சின்னத்திரை, ஓகே, சின்னத்திரை வந்து அதில் பிரபலமாகி அதில் வந்து நம்ம ஒரு ஒரு ஸ்டார் லெவலில் இருந்து அதில் ஒரு ஹீரோ டம்ல இருந்து, ஸோ நம்ம எல்லாமே கஷ்டப்பட்டு ஒரு 30 வருட பயணம் வந்து அங்கே நம்ம எடுத்திருக்கோம். ஸோ ரீசெண்டாக நான் கலைமாமணி அவார்டும் வாங்கினேன். ஸோ சின்ன திரையிலேருந்து வெள்ளித்திரைக்கு வந்து ஒருத்தர் வர்றது எவ்வளோ கஷ்டம் அப்படிங்கிறது வந்து கண்டிப்பாக எல்லாருக்குமே தெரியும். பத்திரிகை நண்பர்களுக்கு கண்டிப்பாக தெரியும். ஏன்னா இங்கேருந்து அங்கே வர்றது வந்து ஒரு டிரான்ஸ்ஃபர்மேஷன் வந்து அவ்வளோ ஈஸி கிடையாது. ஸோ இப்போ ஃபஸ்ட்டு நான் தாரணி அதை பற்றி பேசுகிறேன். தாரணி அதாவது ஒரு முதல்ல வந்து இப்படி ஒரு புது டீம், எல்லாருமே புதுசு. ஸோ எல்லாருமே புதுசு. ஒரு ப்ரொடியூசர் அதை வந்து தைரியமாக எடுத்து, ஒரு டைரக்டர் வந்து அதை வந்து உருவாக்கி இன்னைக்கு வந்து ஒரு படமாக இங்கே எடுத்துகிட்டு வந்திருக்காங்கன்னா உண்மையிலே அதுக்கு வந்து பயங்கர தைரியம் வேணும், பயங்கர தைரியம் வேணும். கண்டிப்பாக நீங்கள் ஃபர்ஸ்ட் அதுக்கு தான் கை தட்டணும். ஏன்னா எல்லாருக்கும் அந்த தைரியம் வராது. இன்னைக்கு வந்து பெரிய பெரிய ஆர்டிஸ்ட் வச்சு பெரிய பெரிய படங்கள் பண்ணி அவங்க பெருசாக சம்பாதிக்கிறது அது வந்து எல்லாராலையும் முடியாது. பட் முடிந்தவர்கள் அத்தனை பேருக்குமே வந்து அந்த படங்கள் வந்து பெருசாக சாத்தியம். கண்டிப்பாக அது ஜெயிக்கும். ஏன்னா எல்லாம் பெரிய படங்கள். சின்ன படங்கள் வந்து இந்த மாதிரி புதுசாக வர்றவங்களை வந்து என்கரேஜ் பண்ணி அவங்கள வந்து கொண்டு வரணும்னு நினச்சி, ஏன்னா சின்ன சின்ன பட்ஜெட்ல வந்து படம் பண்ணுறாங்க. கண்டிப்பாக இந்த மாதிரி படங்களை வந்து வெளியில கொண்டு வந்து நிறைய பேருக்கு வாய்ப்பு கொடுத்து, புதுசாக வர கலைஞர்களுக்கும் வாய்ப்பு கொடுத்து, எல்லா டெக்னீஷியன்ஸ் முதற்கொண்டு எல்லாருக்குமே வாய்ப்பு கொடுத்து ஒரு படத்தை வந்து இன்னைக்கு இவ்வளோ தைரியமாக எடுத்துகிட்டு வந்திருக்காருன்னா கண்டிப்பாக இதை வந்து ஒரு பெரிய லெவலுக்கு கொண்டு போகிற ஒரு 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 இடம் வந்து பத்திரிகை தான். ஊடகம் வந்து எந்த அளவுக்கு வந்து அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறாங்களோ கண்டிப்பாக அந்த படம் வந்து பெருசாக வெற்றி பெறும். ஏன்னா இன்னைக்கு வந்து சோஷியல் மீடியா வந்து அவ்வளோ பவர்ஃபுல். ஒரு ஒரு சாதாரண ரீல் போட்டாலே 1 லட்சம், 2 லட்சம், 3 லட்சம் மில்லியன் கணக்கில் வந்து நமக்கு வந்து வியூஸ் வருது அப்படின்னா ஒரு படத்தை வந்து இன்னைக்கு கொண்டு போய் சேர்க்கறது வந்து 100% பத்திரிகையாளர்கள் மட்டும்தான். ஸோ அவங்க நினைச்சா மட்டும்தான் இன்னைக்கு வந்து இந்த படம் வந்து மிகப்பெரிய அளவில் வந்து வரும். ஏன்னா இன்னைக்கு வந்து புது படங்கள் வந்து புதுசாக வர இந்த மாதிரி டீம் வந்து ஜெயிக்கல அப்படிலாம் சொல்லவே முடியாது. இப்போ இன்னைக்கு பிரதீப் வந்து ஒரு காலத்துல புதுசு தானே, இன்னைக்கு வந்து அவர் எப்படி மில்லியன், ஸோ அவர் வந்து எவ்வளோ இன்னைக்கு வந்து அந்த படம் வந்து பேசப்பட்டிருக்கிறது வந்து வேற ரேஞ்சில் பேசப்பட்டுக்கிட்டு இருக்கு. ஸோ அவ்வளோ நல்லா பண்ணியிருக்காரு அப்படின்னு சொல்லி, ஸோ அப்படி வந்து அவங்களுக்கு வந்து இந்த ஊடகம் வந்து இன்னைக்கு ஹெல்ப் பண்ணி அவங்கள அந்த அளவுக்கு கொண்டு வந்திருக்காங்க. கண்டிப்பாக இந்த படம் நான் பார்க்கும்போது ஒரு சின்ன பட்ஜெட், அவர் பட்ஜெட் எனக்கு என்னன்றது தெரியாது, ஆனால் சின்ன பட்ஜெட்ல படம் பண்ணியிருக்காரு. ஆனால் அந்த மாதிரி தெரியல, நல்லா செலவு பண்ணி அவங்களுடைய ஃபோட்டோகிராஃபில இருந்து ஆர்ஆர்ல இருந்து எல்லாமே வந்து நல்லா பண்ணியிருக்காங்க. ஒரு ஒரு உட்காந்து பார்க்கக்கூடிய அளவுக்கு தான் இருக்கு தாரணி படம். ஸோ கண்டிப்பாக இந்த படம் வந்து மிகப்பெரிய மிகப்பெரிய வெற்றி அடையணும். அவர் சார் சொன்ன மாதிரி ஒரு படம் வந்து இன்னைக்கு வந்து ட்ரெய்லர் ரிலீஸ் போட்டிருக்காங்கன்னா அடுத்த படத்துக்கு வந்து அவர் பூஜை போடுறாருன்னா அப்போ அவர் வந்து உண்மையிலே வந்து மிக எப்படி சொல்றது, பயங்கர தைரியம் வேணும். ஸோ அதுதான் நான் முதல்ல வந்து டேரக்டர் சாரை நான் பாராட்டுறேன், ஆனந்த் சாரை. ஸோ கண்டிப்பாக வந்து தாரணி வந்து மிகப்பெரிய ஒரு வெற்றி அடையணுன்றதை வந்து நான் மனசார வேண்டிக்கிறேன். ஏன்னா இப்படிப்பட்ட படங்கள் வெற்றி அடைஞ்சாதான் இன்னும் வந்து நிறைய பேர் வந்து புதுசாக உள்ளே வருவாங்க நம்ம இண்டஸ்ட்ரிக்கு. ஸோ எங்களை மாதிரி சின்னத்திரை கலைஞர்களுக்கு வந்து எத்தனை பேர் ஊக்கம் கொடுக்குறாங்கன்றது சத்தியமாக எனக்கு தெரியல. ஏன்னா சின்ன திரையில வந்துட்டோம்னா அவங்க வந்து வெள்ளித்திரையில ஏற்றுக்க மாட்டாங்க அப்படின்றதெல்லாம் ஒரு காலத்துல இருந்தது. ஆனால் இன்னைக்கு சின்ன திரையில இருந்து வெள்ளித்திரைக்கு வந்து பல பேர் சூப்பர் டூப்பர் ஹிட் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. ஸோ அந்த மாதிரி இருக்க இடத்துல எனக்கும் வந்து அடுத்த படத்துல வந்து ஒரு பெரிய மெயின் லீட் கேரக்டர் அவர் வந்து ஆனந்த் சார் கொடுத்துருக்காரு. அதுதான் இங்க நம்ம லான்ச் பண்ணோம், என் திரைன்ற படம் நெக்ஸ்ட் படம். ஸோ ஒரு பெரிய ரோல் எனக்கு கொடுத்துருக்காரு அதுல. ஸோ இப்படி ஒரு மனிதர், நல்ல மனசோடு இருக்கிறவர், பல பேரை வாழ வைக்கணும்னு நினைக்கிறவர் வந்து நல்ல பொசிஷனுக்கு வரணும். ஸோ அதுக்கு நீங்கள் எல்லாரும் தான் கண்டிப்பாக வந்து உதவி பண்ணணும். ஸோ மீண்டும் மீண்டும் நான் ஏன் பத்திரிகையாளர்களை நான் சொல்லிக்கிட்டே இருக்கிறேன்னா, அவங்களால மட்டும்தான் இந்த படம் வந்து பெரிய லெவலுக்கு கொண்டு போக வைக்க முடியும்.
என்னை இன்வைட் பண்ண செல்வா சாருக்கு ரொம்ப நன்றி, ஆடியோ லஞ்ச் கூப்பிட்டதுக்கு. இந்த மழையிலையும் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்திருக்கீங்க, அதுக்கு ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. ரொம்ப ஹெல்ப் பண்ணியிருக்கீங்கன்னு நினைக்கிறேன். இதுக்கு அவங்களுக்கு என்ன பேசுறதுன்னு தெரியல, எனக்கும் அதான் தெரியல. அதில் ஒரு சீன் பார்க்கும்போது என்னன்னா, லிப் கிஸ் கொடுத்துருப்பாங்க. ஸோ புரியல, என்னுடைய படத்துல இருந்தது ரொம்ப கொஞ்சம் கஷ்டமா இருந்தது. அவங்க நல்லா பண்ணியிருந்தாங்க. ஸோ எனிவே அது ரொம்ப கஷ்டம், அது இஷ்டம் இல்லை, ரொம்ப கஷ்டம். ரொம்ப thanks.
எல்லா ஊர்லேயும் படம் எடுத்துகிட்டு இருக்காங்க. சினிமா ஒரு ஜனரஞ்சகமான தொழில், சமத்துவமான தொழிலாகிட்டு இருக்கு. யாராட்டெல்லாம் கேமரா இருக்கோ எல்லாரும் படம் எடுக்கலாம். ஆனால் அன்ஃபார்ச்சுனேட்லி ஒரே விஷயம் என்ன, அது ரிலீஸ் பண்ணுறது திருப்பி இங்கே தான் வந்தாகணும். அதான் கொடுமையாக இருக்குது. அந்தந்த ஊர்லேயே ரிலீஸ் பண்ண முடியாது. சில படங்களை நான் பார்த்துருக்கேன், நிறைய படங்களை ப்ரிவியூ நிறைய படங்களை பார்க்குறேன். நாங்கள் ஓடிடிக்காக பார்த்துட்டே இருக்கும்போது சில படங்கள் வந்து நான் அந்த தயாரிப்பாளர்கிட்ட சொல்லுவேன், ஏதோ ஒரு பெரிய செலவு பண்ணிடுவாங்க, படமாக இருக்காது. அதே போல் நாமக்கல் பக்கத்தில் ஒரு படம் எடுத்துருவாங்க, ஈரோடு பக்கத்தில் ஒரு படம் எடுத்துருவாங்க. அங்கே எல்லாரும் சேர்ந்து ரொம்ப நாளாக அந்த படத்தில் நடித்தவருக்கு தயாரித்தவருக்கு ஹீரோவாக நடிக்கணும்னு சின்ன வயசில் ஆசை இருந்தது. ஒரு 50 வயசில் முடிவு கொஞ்சம் காசு சம்பாதிச்சு அவரே ஹீரோவாக நடித்து அவர் ஃப்ரெஞ்சவங்கெல்லாம் போட்டு படம் எடுத்திருப்பார். இது எப்படியாவது ரிலீஸ் பண்ணுங்க சார்னு சொல்லுவார். நான் சொல்லுவேன், பாருங்கள், தேட்டருக்கு வந்து இந்த மாதிரி ப்ரெஸ் மீட் நடத்தி ஆடியோ லான்ச் நடத்தி இதெல்லாம் பண்ணி முடித்து நீங்கள் கொண்டு போய் சேர்க்கறதுக்கு நீங்கள் எவ்வளோ செலவு பண்ணீங்களோ அதை விட 2 மடங்கு செலவு பண்ணணும். பேசாமல் உங்கள் ஊரில் போயிட்டு 4-5 தேட்டரை 2 நாளைக்கு வாடகைக்கு எடுத்துங்க, ஊரில் இருக்கிறவங்களாம் கூட்டு வச்சு படம் எடுத்து ரிலீஸ் பண்ணிவிடுங்க அப்படின்னு சொல்லிவிடுவேன். அதே மீறி வருவாங்க இங்கே வந்துட்டு அதுக்கப்புறம் சொல்லுவாங்க, சார் நீங்கள் சொன்னதான் சார் கரெக்டு அப்படின்னு. என்னென்னா சினிமா எடுக்கிறது எவ்வளோ ஈஸியாகிடுச்சோ அவ்வளோ கஷ்டமான விஷயம் மக்களை கொண்டு போய் பார்க்க வைக்கிறது.
என்னன்னா, எவ்வளோ எதை பப்ளிசிட்டி பண்ணுறது? எல்லாரும் என்ன சொல்லுவாங்க, ஒரு படம் ஆரம்பித்த உடனே பூஜை போட்டு முடித்த உடனே முதல்ல வர உங்களுக்குள்ள ஆட்கள் யாருன்னா, சார் நாங்கள் ப்ரொமோஷனுக்கு இது பண்ணுவோம், நாங்கள் வந்து மார்க்கெட்டிங் இது பண்ணுவோம், படம் எடுத்து பூஜையிலேருந்து ரிலீஸ் பண்ணுறதுக்கு வந்து ஒரு டீமு, இந்த எக்ஸ்பென்சஸ்க்கு மட்டும்தான் மொத்தமாக ஆள் இருக்காங்களே தவிர சினிமாவில் வர வைக்கிறதுக்கு நீங்கள் படம் எடுத்து முடித்து தேட்டருக்கு போனாலே ஒழிய வேறு வழி கிடையாது. அந்த மாதிரி நிலைமையில தான் இன்னைக்கு இருக்குது சினிமா. ஸோ அதையெல்லாம் தாண்டி நிறைய சின்ன படங்கள், ஏகப்பட்ட சின்ன சின்ன படங்கள் வந்துக்கிட்டே இருக்குது. சில படங்கள் வந்து தியேட்டருக்கான படங்களாக இல்லாத பட்சத்தில் சில படங்களை நாங்கள் நேரடியாக ஓடிடியில் ரிலீஸ் பண்ணுறோம். எங்களோட ஓடிடி ப்ளஸ் நிறுவனத்து மூலமாக நேரடியாக ரிலீஸ் பண்ணுறோம். போன வாரம் கூட வந்து இங்கே கசிவன் ஒரு படத்தை வந்து லான்ச் பண்ணி ப்ரெஸ் ஷோ போட்டு டைரக்ட் ரிலீஸ் பண்ணியிருக்கோம் ஓடிடியில். ரொம்ப நல்லா போயிட்டுருக்கு. அந்த பத்திரிகையாளர்லாம் பார்த்துட்டு பாராட்டினாங்க, ரிவ்யூஸ் போட்டாங்க. எம்எஸ் பாஸ்கர் சார் நடிச்சிருக்காரு, நம்ம செல்வா தான் அதுக்கும் பிஆர்ஓ. ரொம்ப நல்லா போயிட்டுருக்கு. அதுக்கு முன்னாடி ஒரு படம், ஒரு 12 லட்ச ரூபாவில் ஒரு படம் எடுத்திருக்காங்க, கூடாரம்னு ஒரு படம். அந்த படம் வந்து ஊட்டி பக்கத்தில் ஒரு ரொம்ப இளைஞர்கள் எல்லாருமே புதுசாக அப்போ நடித்தவங்க. அந்த படத்தை நாங்கள் தான் ரிலீஸ் பண்ணியிருக்கோம். ஸோ இதுக்கு வந்து தியேட்டருக்கு கண்டிப்பாக போக முடியாது, தியேட்டர் தாங்காது, அதோட செலவு தாங்காது. அப்போது நம்ம அந்த ஆடியன்ஸை எங்கே போய் கொண்டு போய் சேர்க்கறதுன்ற பட்சத்தில் சின்ன பட்ஜெட் படங்கள், ரொம்ப குட்டி படங்கள், நல்ல மார்க்கெட்டிங்கோட சேர்த்து, நான் சொல்கிறது ஒரு மார்க்கெட்டிங்கோட சேர்த்து நல்ல படமாக இருக்கிற பட்சத்தில் நேரடி ஓடிடிலே நீங்கள் ரிலீஸ் பண்ண முடியும். ரிலீஸ் பண்ணால் நிச்சயமாக பார்க்கறதுக்கு ஆள் இருக்காங்க.
எல்லாருக்கும் வணக்கம். என் நேம் தாரா. நான் திருச்சியிலேருந்து வந்திருக்கேன். ஃபஸ்ட்டு லீடாக இங்கே பண்ணுறேன். சைட் கேரக்டர் பண்ணியிருக்கேன். 3 or 4 movies தான் பண்ணியிருக்கேன். லீட் என்னை நம்பி கொடுத்ததுக்கு thank you so much sir, lead பண்ணதுக்கு. ஸோ நிறைய ப்ராப்ளம்ஸ் ஃபேஸ் பண்ணிட்டு தான் நானும் இங்கே வந்து நிற்கிறேன். அதெல்லாம் தாண்டி நிறைய வீட்டில் ப்ராப்ளம் வந்துச்சு. லீட் மூவி பண்ண முடியாத அளவுக்கு போச்சு. பட் அதெல்லாம் பார்த்துட்டு இல்லை நீ தான் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தீங்க. Thank you so much. டீமும் ரொம்ப சப்போர்ட் பண்ணாங்க. Thank you team. Then family side Karthik, thank you so much இங்கே கூட்டு வந்து என்னை விட்டதுக்கு.